பாகுபலி மாலை சார்.
ஓ, பாகுபலி மாலை.
ஆமாம் சார். இதில் வேறு வேறு டிசைன் இருக்குது பாருங்கள்.
ஓகே ஓகே.
ஹார்ட்டெல்லாம் போட்டது விஜய் இருக்குது, விஜய் இருக்குது, அஜித் இருக்கு.
ஓ, விஜய் படம் போட்டது.
இதே மாதிரி பாருங்க.
அஜித். ஓ
இது பல்லுலாம் வச்சது, பல்லுல வேறு வேறு கலர் இருக்கும். பிளாக், மல்டி, அம்பேத்கர்லாம் போட்டது, அம்பேத்கர் இருக்குது.
ஓ ஆ சார் சார் இதெல்லாம் எவ்வளோ சார்?
அப்புறம் பீஸ் இருக்குது. இந்த மாதிரி அதெல்லாம் இருபத்தி நாலு ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ரேட். இருபத்தி நாலு ரூபா, இருபத்தி எட்டு ரூபா.
ஒரு பீஸு.
ஆமாம் சார், நாலு ரூபா ஐம்பது காசு.
ஓகே ஓகே. இதில் எவ்வளோ பீஸ் இருக்கும்?
நூறு பீஸ் இருக்குது, நாலு ரூபா ஐம்பது காசு பீஸ் வரும் சார்.
நாலு ரூபா ஐம்பது.
ஆமாம் சார். சார் ஐநூறுரூவா பேக்கெட் சார்.
ஓகே.
இந்த ரூலிங் இருக்குது ஐநூறுரூவா.
பீஸு அஞ்சு ரூபா.
பீஸ்னா அஞ்சு ரூபா சார். நீங்கள் பத்து ரூபா அறுநூறுவா பேக்கெட் சார்.
ஓகே, பீஸ் ஆறு ரூபா.
ஆமாம், ஆறு ரூபா இருக்குது. நீங்கள்
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா sowcarpet டையில் இருக்கக்கூடிய நம்பர் ஃபார்ட்டி சிக்ஸ் பெருமாள் முதலி ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய my fashion அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய wholesale ஷாப்புக்கு தாங்க வந்திருக்கிறோம். இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா மோதிரம், அஹ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செயின்ஸு, ப்ரெஸ்லெட்டு, அப்புறம் லேடிஸ் மோதிரம், லேடிஸ் செயின்ஸு, இப்படி எல்லாமே இருக்குது. உண்மையாகவே இது ஒரு மிகப்பெரிய wholesale ஷாப்பு. நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷாப்பை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் வீடியோக்கள் தொடர்ச்சியாக வரும். அஹ் உண்மையாகவே வீடியோவை ஸ்கிப் பண்ண பாருங்க, அப்படின்னா தான் எவ்வளோ ரேட்டுன்ட்டு உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மை ஃபேஷனில் இன்னும் வேறு எதுனா ஸ்பெஷலாக தரீங்களா இந்த கீ செயினை தவிர்த்து?
கீ செயின் தவிர்த்து வேறு கீ அது செயின் ஐட்டம்லாம் இருக்குது.
ஓ, செயின் ஐட்டம் செப்பரேட்டாக பண்ணுறீங்க.
செயின், பிராஸ்லெட், மோதிரம், rings.
ஓகே
அது கூட ஜஸ்ட் நம்ம பக்கத்து கடை தான், ஒரே கடை தான்.
ஓகே
அது வேறு செயின், பிராஸ்லெட், rings, மோதிரம், காப்பு, கம்பல். இந்த மோதிரம்ல கூட மாடல் நிறைய இருக்கு பாருங்க சார்.
ஓகே ஓகே.
பாக்ஸ் பாக்ஸில் இந்த மாதிரி சார்.
ஓ
இது மாதிரிலாம் இருக்குது. வேறு வேறு டிசைன்லாம் பாருங்கள். மி மிக்கிலாம் போட்டது இருக்குது, செயின் இருக்குது, இந்த மாதிரிலாம் வேறு வேறு.
ஓகே. ஓப்பன் பண்ணி காட்டுங்க சார்.
இது பாருங்கள் சார்.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார் பீஸு?
இதெல்லாம் இதெல்லாம் இருபது ரூபா, பதினெட்டு ரூபா, பதினாலு ரூபா தனியாக தனியாக.
ஒரு பீஸு.
ஆமாம் சார்.
ஓகே ஓகே ஓகே.
இதை மாதிரி பாருங்கள், பத்து ரூபா ஐட்டம் ஸ்டோன் போட்டது சார்.
ஓ, பத்து ரூபாய் ஐட்டம். ஓகே ஓகே.
ஆமாம் சார். அதில் வேறு வேறு மாடல் இருக்குது சார். அப்புறம் மாலாலாம் செயின்லாம் காமிக்கலாமா?
ஆ ஆ ஆ செயின் எவ்வளோ சார்?
இந்த மாதிரி செயின் இருக்குது சார். செயினில் இதை பாருங்கள், முப்பத்தி மூணு ரூபா, எழுபது ரூபா, எழுபத்தஞ்சு.
ஆ
இதே டபுள் இருக்குது சார், மேக்னெட் மாதிரி, அது ஓட்டுற மாதிரி.
ஓ, மேக்னெட் மாதிரி.
ஆமாம், அது மேலே இருக்குது பாருங்கள்.
ஓகே ஓகே
அது குவாலிட்டியாக இருக்குது, எஸ்எஸ் இருக்குது, கலர்லாம் போவா போவாதுண்ணா.
okay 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 sir.
இந்த மாதிரி. அப்புறம் லேடிஸ் பிராஸ்லெட்லாம் இருக்குது பாருங்கள்.
ஓ, லேடிஸ் பிராஸ்லெட் இதெல்லாம் எவ்வளோ சார்?
லேடிஸ் அது பதினாலு ரூபா, பதிமூணு ரூபா அந்த மாதிரி ரேட்டு தான்.
ஓகே
வேறு வேறு டிசைன் இருக்குது. ஹார்ட்லாம் போட்டது, ஹார்ட் இருக்குது, மீன் இருக்குது, வேறு வேறு பாருங்கள். இது இந்த மாதிரி இந்த மாதிரி கிறிஸ்டல் மாதிரி இது இருக்குது.
ஓகே. அடு கிறிஸ்டல் மாதிரி. ஓகே ஓகே. இதெல்லாம் எவ்வளோ சார்?
அதில் வேறு வேறு சார். இதே முப்பத்தஞ்சு ரூபா, தேர்ட்டி ஃபைவ். ஆமாம் ஆமாம், வேறு வேறு டிசைன்.
முப்பத்தஞ்சு ரூபா ஒரு பீஸு. ஓகே ஓகே ஓகே.
அப்புறம் இந்த மாதிரி இருக்குது சச்சின் செயின் போட்டது சார்.
ஓ, சச்சின் செயின் போட்டது. ஓகே ஓகே.
செயினில் மாடல் நிறையா இருக்குது சார்.
ஓ, ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ சார்?
மேலேருந்து கீழே பாருங்கள். ஆமாம், ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஒரு முப்பது ரூபாலேருந்து ஸ்டார்டிங் முப்பது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா, நாற்பது ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா.
ஓ
ஐட்டம் மேலே ரேட் இருக்குது சார்.
ஓ ஓகே ஓகே.
வேறு வேறு இந்த மாதிரி பேக் சைடில் கூட மாடல் இருக்குது சார்.
இங்கே பாருங்கள், இது ச சங்கிலி மாரி இருக்குது.
செயினில் பாருங்கள், கோல்டு சில்வர் இருக்குது, கோல்டு இருக்குது, சில்வர் இருக்குது, பிளாக் இருக்குது, வேறு வேறு டிசைன் இருக்குது.
ஓ ஓ, இந்த கோல்டுலாம் இது எவ்வளோ சார் ஸ்டார்டிங் ப்ரைஸு?
கோல்டு எல்லாம் முப்பத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி தான்.
ஓ ஓகே ஓகே.
முப்பத்தஞ்சு, நாற்பது ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா தனியாக தனியாக ரேட் அந்த மாதிரி சார்.
பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது.
அதில் வேறு வேறு மாடல் இருக்குது சார்.
Okay okay sir.
சார்?
சார் அடுத்து இது டசன் பேக்கிங்கில் செயின் இருக்குது.
ஓ
டசன் பேக்கிங் வரும் சார். ஒரு ஒரு dozen packing sir.
Okay okay.
இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. இதை பாருங்கள், எல்லாம் டசன் டசன் ரேட்டு தான்.
ஓ ஆ
இது டூ எயிட்டி எயிட், இருபத்தி நாலு ரூபா லாங் சைஸ் வரும் சார்.
இருபத்தி நாலு ரூபா. Okay okay
லாங்கில் ரெண்டு மாடல் இருக்குது சார். இதை மாதிரி பாருங்கள், ரைஸ் மாடல் இருக்குது, வேறு வேறு அது பாக்ஸ் மாடல் இருக்குது.
okay okay ஓகே.
அப்புறம் இந்த மாதிரி கிறிஸ்டலில் இருக்குது, அது முப்பது ரூபா.
கிறிஸ்டலில் முப்பது ரூபா ஒரு பீஸு.
ஆமாம் ஆமாம், பட் குவாலிட்டி நல்லா இருக்குது, கலர்லாம் போவே போகாது.
ஓகே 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 ஓகே.
அப்புறம் இந்த மாதிரி இருக்குது, இதை பாருங்கள், பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா. ஓகே ஓகே.
ஆமாம், நூற்றி ஐம்பது ரூபா. இதை ஒன் ஃபோர்ட்டி ஃபோர், பன்னெண்டு ரூபா.
பன்னெண்டு ரூபா. ஓகே ஓகே.
ஆமாம், இதை பாருங்கள், இதை பதினாலு ரூபா, நூற்றி அறுபத்தெட்டு ரூபா.
பதினாலு ரூபா. ஓ
ஆமாம் சார். இதை பாருங்கள், பதினெட்டு ரூபா, இரநூத்தி பதினாறு.
பதினெட்டு ரூபா. பன்னெண்டு பீஸு இரநூத்தி பதினெட்டு ரூபா.
ஆமாம் சார். ஆமாம், இதெல்லாம் பாருங்கள், பதினெட்டு ரூபா.
ஓகே. பதினெட்டு ரூபா. ஓகே.
இது பன்னெண்டு ரூபா, ஒன் ஃபோர்ட்டி ஃபோர்.
பன்னெண்டு ரூபா. ஓகே ஓகே.
ஆ, இது இருபத்தி நாலு ரூபா, டூ எயிட்டி எயிட். வேறு வேறு.
இருபத்தி நாலு ரூபா.
ஆமாம், சிக்னலாக போட்டது பாருங்கள்.
ஓகே ஓகே சார்.
அதெல்லாம் ஐட்டம் பாருங்கள், இது குவாலிட்டி கூட நல்லா இருக்குது. அது ஸ்நாக் மாதிரி மாடல் நிறைய இருக்குது.
ஓ இதெல்லாம் ஏகப்பட்ட குவாலிட்டி சார். அதேமாரி மாடல்ஸும் அதிகமாக இருக்குதுல்ல சார்?
ம், மாடலில் நிறைய மாடல் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி முறுக்கு மாடல்லாம் இருக்குது, இந்த மாதிரி மாடல் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே. இந்த இந்த மாதிரி இதெல்லாம் ருத்ராட்சம் போட்டுலாம் இருக்குது சார்.
ஆமாம், அது கூட ருத்ராட்சில் வேறு வேறு மாடல் இருக்குது.
ஓகே.
எல்லாம் தனியாக தனியாக முப்பத்தஞ்சு, எழுபத்தஞ்சி, அறுபது ரூபா, தனியாக தனியாக ரேட்.
இது முப்பத்தஞ்சு ரூபா, அறுபது ரூபாயிலேருந்து.
இதை பாருங்கள், அதெல்லாம் இது தனியாக தனியாக ரேட்டு பாருங்கள்.
ஓகே. ஓ ருத்ராட்சம் போட்டு இதெல்லாம் வந்து முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம், கிறிஸ்டலில் ருத்ராட்ச. ஆமாம் ஆமாம், அதில் வேறு வேறு டிசைன் இருக்குது.
ஓகே ஓகே சார்.
செயினில் அந்த சைடில் கூட செயின் இருக்குது, அது கூட கம்மி.
இந்த கலெக்ஷன் சார்?
இதை பாருங்கள், செயினில் டாலர் வச்சது சார், டாலர் வச்சது.
ஓ டாலர் வச்சது, இந்த சிலுவை போட்டதெல்லாம் இருக்குது.
ஆமாம் சார், நாற்பது ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா, ஐம்பது ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபா.
இதெல்லாம் ஓ ஓ ஓ இந்த பீஸ்லாம் நாற்பது ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபா.
ஆமாம், தனியாக தனியாக.
ஓகே.
இதை பாருங்கள், க்ராஸ்லாம் போட்டது கிறிஸ்டனுக்கு.
ஓ
இது இருக்குது, மேட் ஃபினிஷிங்கில் இருக்குது.
ஓகே.
இதெல்லாம் க்ராஸ் இருக்குது. மேலே பாருங்கள், மேலே கூட டிசைன் நிறைய இருக்குது சார்.
ஓ செம்ம டிசைன் இருக்குது.
இது பாருங்கள், அது லியோ லியோ மாதிரி போட்டது சார். லியோ படத்தில் போட்டிருக்கேன்னா அந்த ஐட்டம் தான் சார்.
ஓகே. ஓ அந்த ஐட்டம். ஓ லியோ படத்தில் போட்டுக்கிறாரு
ஆமாம் சார், அதில் பிளாக்கு சில்வர் எல்லாம் மாதிரி கோல்டு கலரில் இருக்குது இருக்குது.
பாருங்கள். எல்லாமே சீப் சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் தான்.
அப்புறம் இந்த மாதிரி இருக்குது பாருங்கள், இந்த ஐட்டமில் சார் பட்டை மாடல்.
ஓ இதுவும்
அது கையில் பிராஸ்லெட் சார், கையில் போடுற மாதிரி.
பிராஸ்லெட்டு.
ஆமாம் சார், இதெல்லாம் தனியாக தனியாக நாற்பது ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா, ஐம்பது ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபா, அறுபது ரூபா.
ஓகே ஓகே. இதெல்லாம் எவ்வளோ சார்? ஓ நாற்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஓகே ஓகே ஓகே.
லேதர் மாதிரி குவாலிட்டி நல்லா இருக்குது சார். அதெல்லாம் அது வேறு வேறு டிசைன் இருக்குது.
ஆ ஓகே ஓகே சார்.
இதில் கூட வேறு வேறு மாடல் இருக்குது சார்.
ஓ ஓகே சார்.
சின்னது, பெருசு, வேறு வேறு முறுக்கு மாடல்லாம் இருக்குது.
இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும் ஸ்டார்டிங் ப்ரைஸு?
அதெல்லாம் தனியாக தனியாக ஸ்டார்டிங் ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாலேருந்து ஸ்டார்டிங் நாற்பத்தஞ்சு ரூபா, ஐம்பது ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபா, அறுபது ரூபா, தொண்ணூறுரூவா, நூறுரூவா மாடல் நிறையா இருக்குது சார்.
பாருங்கள் மக்களே, நாற்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்கு. கோல்டு மே ஓ மாடல் அதிகமாக இருக்குது.
ஆமாம் சார், இதில் பாருங்கள், கோல்டு சில்வர் மாடல் நிறையா இருக்குது.
அதேமாதிரி கோல்டு கலரில் இருக்குது பாருங்கள்.
டிசைன் பாருங்கப்பா, ஒரு ஒரு ஐட்டம்க்கு நாலு நாலு சைஸ் வரும். சின்னது, பெருசு, மீடியம் எப்படி இந்த மாதிரி.
ஓகே ஓகே okay sir.
இதெல்லாம் பாருங்கள், வேறு வேறு டிசைன் இருக்குது sir.
Okay okay okay.
இந்த மாதிரி பாருங்கள் சார்,
பாருங்கள், எல்லாமே வேறு வேறு டிசைனு, கோல்டு கலரில் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது.
கோல்டில் பாருங்கள், ஸ்நாக் மாடல்லாம் இருக்குது சார்.
ஓகே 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 சூப்பர்.
இது ஆமாம், இதெல்லாம் மோதிரம் பாருங்கள், மாடல் எவ்வளோ இருக்குது சார்.
எல்லாமே மோதிரம் தானா சார்?
எல்லாம் மாட்டிருக்கு பாருங்கள், டிஸ்பிளேல போட்டிருக்கு சார்.
ஓ ஓ ஆமாம் சார், செம்ம சூப்பராக இருக்குது.
ரோலிங் இருக்குது, சுற்றுற மாதிரி பிளாக், சில்வர், கோல்டு.
ஓகே.
இதை பாருங்கள், வேறு வேறு கலர் இருக்குது, மல்டி கலர்லாம் இருக்குது.
ஓ ஓ
அப்புறம் இந்த மாதிரி ரோலிங்கில் எல்லாம் இருக்குது பாருங்கள், ரோலிங் ஐட்டமில்.
ஓ
இது பா இதில் வேறு வேறு கலர் இருக்கும். அப்புறம் கோல்டு இருக்குது, அது குவாலிட்டி கூட நல்லா இருக்குது சார்.
ஓ இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும்?
அதில் சைஸ் மிக்ஸ் இருக்குது. அது தொண்ணூற்றி ஆறு ரூபா டசன், எட்டு ரூபா பீஸ் வரும் சார்.
ஓ எட்டு ரூபா பீஸு.
ஆமாம் சார். இது பாருங்கள், ஆறு ரூபா, எழுபத்தி ரெண்டு ரூபா சார்.
சரி, ஆறு ரூபா எழுபத்தி ரெண்டு ரூபா.
இதை கட்டிங் வரும் உள்ளே, எல்லாம் ஹார்ட்லாம் போட்டது, வேறு வேறு டிசைன் இருக்கும் சார்.
ஓகே ஓகே. ஆறு ரூபா பீஸு.
ஆமாம், ஆறு ரூபா. அப்புறம் இது பாருங்கள், இது கூட ஆறு ரூபா, மல்டி கலரு.
ஓகே.
இதை பாருங்கள், இது வேறு வேறு மாடல் இருக்குது. இது கூட ஆறு ரூபா, பிளாக் போட்டது, பிளாக் கலர்.
ஓ பிளாக் ஆறு ரூபா சார்.
ஆமாம், இது மல்டி கலர் கூட ஆறு ரூபா சார். இந்த மாதிரி.
ஓகே.
அப்புறம் இது கூட ஆறு ரூபா.
ஆறு ரூபா தான் சார்.
ஆமாம், இந்த மாதிரி ஆறு ரூபா.
ஓகே.
இது பாருங்கள், ஹார்ட் இருக்குது சார். இந்த நடுவில் ஒரு ஹார்ட் வரும்.
ஓகே.
அந்த சைடில் சில்வர், அந்த சைடில் சில்வர், அந்த மாதிரி. இதை பாருங்கள், அது நடுவில் ஹார்ட் வரும் சார்.
ஓ. ஓ.
இது மாதிரி இருக்குது. அப்புறம் இந்த ஒரு இருக்குது, இதில் வேறு உள்ள ஹார்ட் இருக்குது. இதை பாருங்கள், ரோலிங்கில் வேறு வேறு டிசைன் இருக்குது சார். மாடல் பாருங்கள், இதை பாருங்கள், ரோலிங் ஆறு ரூபா எழுபத்தி ரெண்டு ரூபா சுற்றுற மாதிரி இது ரோல் பண்ணுற மாதிரி.
ஓ. ஓ, இந்த இது.
ஆமாம், சைஸ்லாம் மிக்ஸ் இருக்குது சார்.
ஓ. ஓகே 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 ஓகே.
ஒரு டசனில் எப்படி சைஸ் மிக்ஸ் வரும் சார்.
அடுத்தது சார்? இதெல்லாம் சார்?
அடுத்து இந்த மாதிரி மாடல் இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இது இருக்குது. அப்புறம் இது ஒரு ஐட்டம் இருக்குது பாருங்கள். இது ஹார்ட் இருக்குது, ஹார்ட்டுக்கு உள்ளே ஹார்ட் இருக்குது பாருங்கள்.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும்?
ஆமாம் சார், இது பதினாறு ரூபா, ஒன் நைன்ட்டி டூ.
ஓ, அப்படியே காட்டுங்க சார்.
ஆமாம், இது பாருங்கள், ஹார்ட்டுக்கு பதினாறு ரூபா.
இங்கே பாருங்கள், ஹார்ட்டுக்குள்ளேயே ஹார்ட்டு. ஒரு பீஸ் வந்து பதினாறு ரூபா.
ஓப்பன் பண்ணலாம் நீங்கள். இதை பாருங்கள், ஓப்பன் பண்ணலாம், இந்த மாதிரி ஓப்பன் வரும்.
ஓ.
சைஸ்லாம் மிக்ஸ் இருக்குது சார்.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குது சார்.
ஆமாம் சார். அப்புறம் இந்த மாதிரி ஐட்டம் இருக்குது. அது நான் பாக்ஸில் ஐட்டம் காமிக்கிறேன். பாக்ஸில் கூட மாடல் நிறைய இருக்குது. இதை பாருங்கள், செயின் மாதிரி போட்டது சார்.
ஓகே. ஓ ஓ.
இதை பாருங்கள், வேறு வேறு டிசைன்.
இதெல்லாம் எவ்வளோ சார் பீஸு?
இது பதினஞ்சு ரூபா சார், நூற்றி ஐம்பது ரூபா சார்.
Okay okay. இங்கே பாருங்கள் சார், இவங்கள்ட்ட வந்து டசன் கணக்கில் ஒரு பீஸ் வந்து அஞ்சு ரூபா ஆறு ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
வேறு வேறு மாடல் இருக்குது சார். அதே மாடல் நிறைய இருக்குது சார். அதில் டிசைன் நிறைய இருக்குமா சார்.
ஓ, மாடல் எக்கச்சக்கமாக இருக்குது. ஆ ஆ ஓகே சார்.
முந்நூறு நானூறு மாடல் இருக்குது. அதில் பாக்ஸில் கூட மாடல் இருக்குது. அதை நான் பாக்ஸில் காமிக்கிறேன்
ஓகே ஓகே. மோதிரத்தில் கலெக்ஷன்லாம் காட்டலாமா சார்?
சார். மோதிரம்ல இந்த மாதிரி பாருங்கள், சிங்கம்லாம் போட்டது சார்.
ஓ, சிங்கம்ல.
சிங்கம் இருக்குது. இந்த மாதிரி பாருங்கள், இது பதினெட்டு ரூபா சார், பெருசு வரும் சார்.
இதெல்லாம் எவ்வளோ சார்? இதெல்லாம் எவ்வளோ? பதினெட்டு ரூபா பீஸு.
ஆமாம், இதை மாதிரி பாருங்கள் சார், பத்து ரூபா.
ஓ, பத்து ரூபா அந்த கன்று மாதிரி.
ஆ, இந்த மாதிரி கூட பத்து ரூபா சார்.
பத்து ரூபா டைமண்ட் மாதிரி.
இந்த மாதிரி பாருங்கள், பன்னெண்டு ரூபா சார், கோல்டன் சில்வர் போட்டது.
ஓ, பன்னெண்டு ரூபா. ஓகே.
அப்புறம் இந்த மாதிரி பாருங்கள், கலரில் இருக்குது. இது white stone, white with gold.
White stone. ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது பதினெட்டு ரூபா சார்.
பதினெட்டு ரூபா. ஓகே.
அப்புறம் இதை மாதிரி பாருங்கள், இது கூட பதினெட்டு ரூபா.
பதினெட்டு ரூபா.
ஆமாம் சார், வேறு வேறு மாடல் இருக்குது.
இது கிரேஸ்லெட்ரு மாதிரி இருக்குது. ஓகே.
அப்போ இதை மாதிரி பாருங்கள், rings ஒயிட் இருக்குது.
ஆ, இதெல்லாம் எவ்வளோ சார்?
அதெல்லாம் பன்னெண்டு ரூபா, பதினஞ்சு ரூபா.
ப பன்னெண்டு ரூபா.
ரேட்டு தனியாக தனியாக ரேட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ ஓ மாடல் நிறையா இருக்குது.
மாடல் நிறையா இருக்குது சார்.
ஓகே ஓகே.
மாடல் மாடல் நிறையா இருக்குது. இதை பாருங்கள், இந்த மாதிரிலாம் இருக்குது.
ஆக மொத்தம் இப்போ பன்னெண்டு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம் சார், பன்னெண்டு ரூபா, ஏழு ரூபா, பத்து ரூபா சார்.
ஓ சார், இந்த சி சிலுவை போட்டதெல்லாம் எவ்வளோ சார்?
சார் அது பதினெட்டு ரூபா சார். இதை மாதிரி பாருங்கள் சார், இதை பாருங்கள், எட்டு ரூபா சார்.
பதினெட்டு ரூபா. ஓகே.
ஒயிட்டு, அதே கலர் இது போவே போகாது.
எட்டு எட்டு ரூபா. ஓ, ஒயிட்டு எட்டு ரூபா.
அப்புறம் இது நாருட்டோ இருக்குது பாருங்கள் சார்.
நரேட்டோ.
இது நாருட்டோவில் கூட ரெண்டு மாடல் இருக்குது சார்.
ஓகே. ஓ ஓ.
ரெட் இருக்குது, இது இருக்குது சார்.
ஓகே.
ரெண்டுமே நல்லா மாடல் தான் சார்.
ஓ ஓ.
அப்புறம் இந்த மாதிரி லேடிஸில் வேணும், லேடிஸில் மோதிரம் இருக்குது பாருங்கள் சார்.
ஓ, லேடிஸுக்கு தேவையான மோதிரம்லாம் இருக்குது பாருங்க.
லேடிஸில் ஐநூறுரூவா பாக்ஸ் இது, அஞ்சு ரூபா பீஸ் வரும் சார்.
ஓ, இந்த இந்த பீஸ் அஞ்சு ரூபா.
ஆமாம், நீங்கள் பத்து ரூபா விற்கலாம். சைஸு, டிசைன், கலர்லாம் மிக்ஸ் இருக்கும் சார்.
ஓ, ஓகே.
இதில் இது பேபி சைஸில் வேணும், பேபி சைஸில் இருக்குது சார். இதை பாருங்கள், அதெல்லாம் பேபி சைஸ் சார்.
ஓ, ஓகே.
அப்புறம் ஆமாம் sir, இது பேபி size.
இதெல்லாமா sir? Baby size. Okay okay okay
அப்புறம் இது ஒயிட் அண்ட் அது சில்வர் இருக்குது.
ஓகே.
இதில் வேறு வேறு டிசைன் மாடல் நிறையா இருக்குது. இதை போகிற ஃபுல்லாக மோதிரம் தான் இந்த சைடில்.
ஓ ஆ
அப்புறம் நம்ம பேக் சைடில் பார்த்துருக்கேன்னா இது கூட மோ மோதிரம் தான்.
ஃபுல் மோதிரம் ஏகப்பட்ட.
ரிங்ஸ் ஐட்டம் தான். மாடல் நிறையா இருக்குது பாருங்கள் சார்.
ஓ, மாடல்ஸ் ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குதுல்ல சார்?
ஆயிரம் கணக்கில் மாடல் இருக்குது சார்.
ஓ ஓ
மாடல் நிறையா இருக்குது. சிங்கம், ஆமை, ஸ்டோன்லாம் போட்டது, பெருசு சின்னதெல்லாம் மாடல் நிறைய இருக்குது.
ஓ ஓகே.
பிளாக்கு, ஒயிட்டு, சிங்கம், இதை மாதிரி பாருங்கள். கோல்டு, சில்வர், கிட்ட கிட்ட ஒரு அறுநூறு மாடல் இருக்கும், அறுநூறு எட்நூறு மாடல் இருக்கும். இது பாருங்கள், இந்த மாதிரி பாருங்கள், இதெல்லாம் போட்டது பாருங்கள் சார்.
ஓகே, ஓகே, ஓகே. பாருங்க, பயங்கரமாக இருக்குது.
இது மாடல் நிறைய இருக்குது சார் இதில்.
ஓகே.
ஓகே சார்.
பாருங்கள் மக்களே, இப்போ மோதிரம் வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. ஒரு ஆறுநூறு மாடல் இருக்குதுன்னு சொல்கிறாரு. உண்மையாகவே ரொம்ப பெஸ்ட்டான ஷாப்பு. நீங்கள் வந்து சும்மா இதெல்லாம் அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு போய்ட்டு பத்து ரூபாய்க்கு விற்கலாம். வாங்க நெக்ஸ்ட்டு பார்க்கலாம்.
அடுத்து இந்த மாதிரி பாகுபலி மாலா சார்.
ஓ, பாகுபலி மாலை.
ஆமாம் சார். இதில் வேறு வேறு டிசைன் இருக்குது பாருங்கள்.
ஓகே, ஓகே.
ஹார்ட்டெல்லாம் போட்டது விஜய் இருக்குது, விஜய் இருக்குது, அஜித் இருக்கு.
ஓ, விஜய் படம் போட்டது, அஜித்து.
இதே மாதிரி பாருங்கள்.
ஓ
இது பல்லுலாம் வச்சது, பல்லில் வேறு வேறு கலர் இருக்கும். பிளாக்கு, மல்டி, அம்பேத்கர்லாம் போட்டது, அம்பேத்கர் இருக்குது.
ஓ ஆ சார் சார் இதெல்லாம் எவ்வளோ சார்?
அப்புறம் பீஸ் இருக்குது. இது மாதிரி அதெல்லாம் இருபத்தி நாலு ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ரேட்டு.
ஒரு ஒரு பீஸு.
இருபத்தி நாலு ரூபா, இருபத்தி எட்டு ரூபா, ஆமாம், முப்பது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா, அந்த மாதிரி தான் தனியாக தனியாக ரேட்டு.
ஓகே. ஓ,
இது பாருங்கள், அஜித், விஜய், ஹார்ட்டெல்லாம் போட்டது, ஹார்ட்டில் இருக்குது, பீஸ்லாம் இருக்குது, வேறு வேறு.
விஜய். ஓ, இங்கே பாருங்கள், ச கிறிஸ்டின் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது, ஜீசஸ்லாம் இருக்குது.
இதை கிராஸ் போட்டது, இதை பாருங்கள், ஜீசஸ்லாம் போட்டது அந்த மாதிரி.
ஆனால் இருபத்தி நாலு ரூபா ஸ்டார்ட்டு.
அப்புறம் இந்த மாதிரி, ஆமாம், ஸ்டார்டிங் ரேட்டு இருபத்தி நாலு ரூபா.
இங்கே பாருங்கள், மண்டை ஓடு போட்டதெல்லாம் இருக்குது.
இதை பாருங்கள், மண்டோடில் கூட இதை பாருங்கள், பெருசிலாம் இருக்குது.
ஓ, ஃபுல்லாகவே மண்டை ஓடு போட்டது.
ஆமாம், பெருசில் கூட வேறு வேறு மாடல் இருக்குது சார்.
ஓகே ஓகே. ஓ, இது வந்து சிங்க புலிப்பல்லு மாதிரி இல்லை சார்? இதெல்லாம் எவ்வளோ சார்?
ஆமாம், அதெல்லாம் இது சார் இருபத்தி நாலு ரூபா, டுவெண்ட்டி ஃபோர்.
இருபத்தி நாலு ரூபா தான்.
ஆமாம் சார், மாடல் நிறையா இருக்குது அதில்.
ஓகே ஓகே
இது பர்லு, ஹார்ட்டு, பீஸு எல்லாம் வேறு வேறு டிசைன் இருக்குது sir.
ஓகே ஓகே. ஆனால் எல்லாமே ரொம்ப cheap and best price.
Cheap and best best rate கம்மியாக நல்ல ஐட்டம் தான். அது item கூட நல்லா போகும் இந்த item sir.
Okay sir, ஆன்லைனில் வரலாம்ல சார்? Video call.
online எப்படி Video call பண்ணலாம், ஃபோட்டோ வேணும் ஃபோட்டோ அனுப்பலாம். பட் நேராக பார்த்துருக்கேன்னா மாடல் நிறையா இருக்கும் உங்களுக்கு, பார்க்குறதுக்கு கூட ஈஸியாக இருக்குது சார்.
ஓ ஓகே. நீங்கள் ஒரு தடவை கடைக்கு வந்துட்டிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம் சார்,
வர முடியாதவங்க நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அப்படி வீடியோ கால் பண்ணலாம், இல்லைன்னா ஃபோட்டோ வேணும் ஃபோட்டோ கூட அனுப்பலாம் சார், அந்த மாதிரி சார்.
ஓகே ஓகே.
அடுத்த கலெக்ஷன் இதை பாருங்கள், காப் ஐட்டம் சார்.
ஓ ஓ ஓ இதெல்லாம் எவ்வளோ சார் ஒரு பீஸு?
காப்பில் கூட மாடல் நிறையா இருக்குது, சைஸ்லாம் தனியாக தனியாக இருக்கும் சார். இதே சார் பதினெட்டு ரூபா வரும். ஸ்டீல் அது எஸ்எஸ் கலர் போகவே போகாது சார்.
ஓ ஓ எஸ்எஸ்ல.
எவ்வளோ வருஷம் போட்டாச்சுன்னா ஒன்றும் ஆகாது.
ஓ, ஸ்டீலு பதினெட்டு ரூபா.
இதை பாருங்கள், நாங்கள் போட்டிருக்க ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அந்த இந்த ஐட்டம் தான் சார்.
ஓ ஓ சூப்பர் சூப்பர் சார்.
அதெல்லாம் எஸ்எஸ் இருக்குது. இதை பாருங்கள், இதில் டிசைன் இருக்குது ஒரு கிட்ட கிட்ட இருபது காப்பு.
ஓ, ஏக எல்லாமே காப்பு தான் இல்லை சார்?
அதே பாக்ஸ் பேக்கிங்கில் கூட மாடல் இருக்குது. இது பாருங்கள், இந்த ஐட்டமில் சார்.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது பாருங்கள், வேறு வேறு டிசைன் இருக்குது. அதெல்லாம் ஐம்பத்தஞ்சு ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா. அது காப்பர் கலரில் வரும். அது குவாலிட்டி நல்லா இருக்குது.
ஓகே ஓகே. இங்கே பாருங்கள்.
இந்த பாருங்கள், குவாலிட்டி நல்லா இருக்குது.
ஓகே.
காப்பில் இந்த மாதிரி இருக்குது.
ஆ ஆ
அப்புறம் டசன் பேக்கிங்கில் கூட மாடல் நிறையா இருக்குது. இதை பாருங்கள், அதெல்லாம் டசன் பேக்கிங்.
okay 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 sir.
இது பாருங்கள், ஆ சார், அது கலர் போக போகாது.
பாருங்க, ஏகப்பட்ட கலர்.
இது பதினஞ்சு ரூபா, நூற்றி எண்பது ரூபா டசன் சார்.
ஓ, பதினஞ்சு ரூபா. ஓகே ஓகே.
ஆமாம் சார், அது ரேட். இதை பாருங்கள், இது ஒரு ஐட்டம் இருக்குது, பதினெட்டு ரூபா, டபுள் கலர் இருக்குது.
பதினெட்டு ரூபா. ஓ, double colour. Okay okay ஓகே.
ஆமாம், பிளாக் அண்ட் இது இது.
இங்கே பாருங்கள் மக்களே, எல்லாமே காப்பு தான்.
ஓகே சார்.
எல்லாருமே பதினஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம்,
சும்மா இல்லை, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. அதேமாதிரி மாடல் வந்து ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குது. உண்மையாகவே நம்ம myfashion வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஷாப்பு. உடனே நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான ஆர்டரை நீங்கள் போட்டுக்கோங்க.
இதை பாருங்கள், மாஸ்டர் காப்பு, மாஸ்டர் விஜய் போட்டது அந்த மாதிரி.
ஓ, விஜய் போட்ட அந்த காப்பு.
ஆமாம் சார், இதை ஃபோட்டோ வரும் மேலே, மாஸ்டர் இந்த பேர் வரும் பாருங்கள்.
ஓகே ஓகே. ஓ, அந்த மாஸ்டர் படம் நடித்த.
ஆமாம், அதில் கூட சைஸ் இருக்கும், அஞ்சு அஞ்சு சைஸ் இருக்கும், எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு.
காப்பு. ஓகே. இதெல்லாம் இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும்?
அது இருபத்தி ரெண்டு ரூபா சார் விஜய் போட்டது. ஆமாம், சைஸ் வரும் அஞ்சு சைஸ் வரும், எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு.
ஓகே, ஓகே சார். ஆ.
அப்புறம் இந்த சைடு இது பாருங்கள், காப்பில் மாடல் நிறைய இருக்குது. இது மேலே இருக்குது எல்லாம் வச்சிருக்க எல்லாம் காப்பு தான் சார்.
ஓ! ஓ! அது மேல சார்.
ஆமாம், காப்பில் கிட்ட கிட்ட கோல்டு சில்வர் பிளாக் மாடல் நிறையா இருக்குது.
ஓ! ஓகே.
சுவாமிலாம் போட்டது, ஓம் போட்டது, முருகன் சுவாமி ஓம் போட்டது, Tamil Om, friend love best ஃப்ரெண்ட்லாம் பேர் வரும் வேறு வேறு.
okay. நீங்க பாருங்க, பதினஞ்சு ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. அ நீங்க எ எவ்வளோ ர ப்ரை குவான்டிட்டினாலும் தரதுக்கு நம்ம my fashion shop வந்து ரெடியா இருக்குது.
ஆமாம், அதில் நிறையா மாடல் இருக்குது சார்.
ஆமா.
நீங்கள் இங்கே வந்திருக்கேன்னா நல்லா இருக்குது, அதை பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது.
ஆமா. நீங்க கடைக்கு வந்துட்டா இன்னும் பெஸ்ட்டா இருக்கும்.
ஆமாம்
அப்படி வர முடியாதவங்க, தொலைவுல இருக்கிறவங்க வாட்ஸ்அப் கால்ல.
ஆமாம், இல்லை ஃபோட்டோ வீடியோ கால் வேணும், வீடியோ காலில் பா பாருங்கள். இல்லைன்னா ஃபோட்டோ அனுப்பணுன்னா ஃபோட்டோ அனுப்புகிறேன்.
Okay sir. Okay.
அதெல்லாம் நோ.
பேக்கெட்ல மோதிரம் இருக்குதுல்ல?
பேக்கெட்டில் மோதிரம் இந்த மாதிரிலாம் இருக்குது பாருங்கள் சார்.
இது இதெல்லாம் எவ்வளோ சார் வரும்?
நானூற்றி ஐம்பது ரூபா பேக்கெட் சார். நாலு ரூபா ஐம்பது காசு, நூறு பீஸ் இருக்குது, நாலு ரூபா ஐம்பது காசு பீஸ் வரும் சார்.
ஓகே. இதில எவ்வளோ பீஸ் இருக்கும்? நாலு ரூபா ஐம்பது ப ஐம்பது காசு.
ஆமாம் சார், நீங்கள் எப்படி பத்து ரூபா இந்த மாதிரி விற்கலாம்.
ஓகே.
இதை பாருங்கள் சார், ஐநூறுரூவா பேக்கெட் சார்.
ஓகே.
இந்த ரூலிங் இருக்குது, ஐநூறுரூவா பீஸ்னால் அஞ்சு ரூபா சார்.
பீஸு?
நீங்கள் பத்து ரூபா ஏழு ரூபா சாரி பத்து ரூபா பதினஞ்சு ரூபா கூட விற்கலாம் சார்.
அஞ்சு ரூபா. Okay, okay.
இதில் பிளாக் வேணும், பிளாக் இருக்குது பாருங்கள், அறநூறுவா பேக்கெட் சார்.
ஓகே. பீஸ் ஆறு ரூபா.
ஆ ஆமாம், ஆறுரூவா இருக்குது. நீங்கள் பதினஞ்சு ரூபா இருபது ரூபா கூட விற்கலாம். அதில் உள்ள கட்டிங்லாம் வேறு வேறு டிசைன் இருக்குது சார்.
Okay, okay.
இந்த மாதிரி இப்போ ரோலிங்கில் இருக்குது பாருங்கள். இது ஐநூற்றி ஐம்பது ரூபா பேக்கெட் சார்.
ஓ! அஞ்சாறு ரூபா பீஸு.
ஆமாம், அஞ்சு அஞ்சு ரூபா ஐம்பது காசு சார்.
Okay, okay.
அதில் வேறு வேறு டிசைன் மாடல் நிறையா இருக்குது சார். கோல்டு சில்வர் பிளாக் சிங்கம் ஆமை இல்லை.
ஆ. ஆனா நாலு ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம் சார், நாலு ரூபாலேருந்து starting rate sir.
ஓகே. Okay, okay.
என்ன மக்களே, வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறோம். எந்த டவுட்டாக இருந்தாலும் ஸ்க்ரீனில் நம்பர் தரோம், காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான ஆர்டரை வாங்கிக்கிங்க. Thank you, நன்றி.